ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? En Ulagam En Bharathi YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் வ உ சி பூங்காவில் தான் கவர்மெண்ட்டு பொருட்காட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தேதி வந்து முப்பது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒம்போதாம் தேதி நாங்கள் போனோம். செம்ம க்ரௌடுங்க. போகும்போது நாங்கள் வந்து நாலு மணிக்கெல்லாமே உள்ளே போயிட்டோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து நூறுரூபா வாங்குறாங்க. மீனோட வாய்க்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா கலர் கலரான மீன் செம்மையாக வச்சுருக்காங்க. செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் பணம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா பொருள்களுமே திங்கிற ஐட்டம்ஸ்லேருந்து மற்ற பொருள்கள் எல்லாமே விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அங்கே ஒரு இடத்துல மட்டும் கூட்டம் வந்து ஆணி அடித்த மாதிரி நிற்கிது அப்படின்னு சொன்னால் அது இந்த கனவு கன்னி தாங்க. கடல் கன்னி. ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து தண்ணிக்குள்ளே நீந்துறாங்க. இந்த இடத்த விட்டு யாருமே அசைய மாட்டேன்ட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பயங்கர ஸ்வெட்டிங் வேறு. ஒரு இடத்துல மட்டும்தான் ஃபேன் வச்சுருக்காங்க. செம்ம கூட்டம் இந்த இடத்துல. அழகாக துளி கூட மேப்ப மேக்கப் கலையாமல், அந்த ஹேர் கொஞ்சம் கூட நனையாமல் சூப்பராக அந்த லேடிஸ் ரெண்டு பேரும் மீன் மாதிரி நீந்தினது செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லேடிஸ் எல்லாருமே ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்க்கும்போது ஜென்ஸுக்கு சொல்லவா வேணும், ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியும் அந்த லேடிஸ் எல்லாமே ப்ளேஸ் ப்ளேஸ் கொடுக்குறதும் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அடித்து பிடிச்சி போய் ஒரு வீடியோவை நானும் எடுத்துட்டேன். எனக்கே நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு அந்த லேடிஸ் சுற்றி சுற்றி வர்றது. ஒரு வழியாக வெளியில் வந்துட்டோம். அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துட்டோம். செம்ம கூட்டம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் போனோன்னா இந்த ஒரு பொருள் மட்டும் ரொம்பவே விலை கம்மியாக இருக்குது. எதை எடுத்தாலும் இருபது ரூபா முப்பது ரூபா தான். இந்த பொருட்கள் சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. காப்பி குடிக்கிற கப்பு, நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஸ்டாண்டு எல்லாமே இருபது ரூபா தான். ஆச்சரியமாக இருக்குது. இந்த பொருட்களையெல்லாம் நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா கண்டிப்பாக ஐம்பது நூறு ரூபாய்க்கு மேலே வரும். இருபது ரூபாய்க்கு எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒரு நான் மூணு பொருள் தான் நான் எடுத்தேன். காப்பி கப்பு இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே முப்பது ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஒரு கப்பு, ரெண்டு ஒரு பிளேட்டும் இதுதான் நான் எடுத்தேன். என்கிட்ட நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணினேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சோப்பு தண்ணியில் வச்சு விளையாடுற இந்த மாதிரி எல்லாமே குட்டி குட்டி பசங்களுக்கும் நிறையவே விளையாட்டுக்கு நிறையா இருக்குது. ராட்டினம் எல்லாமே இருந்துச்சு. பசங்களை கூட்டிகிட்டு போனால் ஒரு நாளைக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு வரலாம். நாங்களுமே அப்படி தான் எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் ஒரு மூணு நாலு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அந்த இடத்துல. ராட்சத ராட்டினமெல்லாம் இருக்குது. அதை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. நான் ஏறலை, நாங்கள் வேடிக்கை தான் பார்த்தோம். பானிபூரி, அந்த பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் இதெல்லாமே கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். நான் வந்துட்டு இந்த கோலம் போடுற ஜல்லடை தான் ரெண்டு வாங்கினேன், நல்லா இருந்தது. இந்த ராட்டினத்தில் தான் பசங்கள்லாம் செம்ம கற்று கத்திட்டாங்க, பயத்தில் அலறிட்டாங்க. சுற்று சுற்றுன்னு சுற்றுது, பார்க்குற நம்மளுக்கே மயக்கம் வந்துருச்சு. ஒரே ரகளை வச்சுட்டாங்க பசங்கள்லாம். ஆர்வ கோளாறில் ஏறிட்டாங்க, கற்று கற்றுன்னு கத்திட்டாங்க. பார்க்குற எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருந்தோம், நல்லா இருந்தது. நான் ஏறிட்டு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, ஐயோ மரண பயமாக இருக்குது, ஏறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பசங்க ஏறணும் அப்படின்னாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துட்டோம். இது கொஞ்சம் ஆபத்தானதாக தான் இருக்குது, பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ பசங்களுக்கு அது அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலை, ஈஸியாக இருக்குது, ஜாலியாக எடுத்துகிட்டு விளையாண்டுட்ருக்காங்க. இது மாதிரி நிறையவே இருக்குது குட்டி குட்டி பசங்களுக்கு. நிறைய லட்சக்கணக்கான ஒரு ஆயிரக்கணக்கான பால்ஸ் உருட்டி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே பசங்களை விட்டுட்டாங்க. அவங்களாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் போல் செலவாச்சு. ஆனால் ஃப்ரீயாக இருந்தோம். அது மாதிரி பசங்களை கூட்டிகிட்டு நீங்களும் போயிட்டு வாங்க. நிறையா கஷ்டப்படுறோம், நிறையா மன உளைச்சல் அடைகிறோம். ஒரு நாளைக்கு நிறையா மக்கள் அந்த மாதிரி கூடியிருக்கிற இடத்துல, ஜே ஜேன்னு மக்கள் அதிக நடமாட்டம் இருக்கிற இடத்துல நம்மளும் போய் அந்த இடத்துல இருக்கிறது ஒரு ஜாலியாக தான் இருக்குது. இதெல்லாம் கெடுதல் தான். என்ன பண்ணுறது, புது இடத்துக்கு போகும்போது எல்லோரும் சாப்பிட்றத பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வந்து எண்பது ரூபாய். வெளியில் கடைகள் எல்லாம் கம்மி தான். ஆனால் எடுத்து முடிச்சதோடே அள்ளிட்டு போயிட்டாங்க அவ்வளோ பேரும். கெடுதல்னு சொன்னால் யார் கேட்குறா? இந்த மாதிரி ராஜஸ்தானி ஊறுகாய்கள் நிறைய இருந்தது அங்கே. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. பட் ஆனால் எங்களுக்கு மனசுக்கு பிடிக்கல, நாங்கள் இதெல்லாம் வாங்கலை. நிறைய பேர் வாங்கினாங்க. கேரட், பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ராஜஸ்தானி ஊறுகாய்கள் அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டும் போனாங்க. நாங்கள் எதுவும் வாங்கலை. பஞ்சு மிட்டாய் நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. பட் ஆனால் நாங்கள் வாங்கலை.
நீங்கள் கோவை காந்திபுரம் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க ஒரு நாளைக்கு. என்டர்டெயின்மெண்ட்டு நல்லாவே இருக்கும், ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணலாம். வெளியில் வரும்போது தான் எங்களால் உள்ளுக்குள்ளே போயிட்டோம், பட் வெளியில் எங்களால் வர முடியலை. இந்த இடத்த கடந்து வர்றதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. செம்ம கூட்டம். நாங்கள் வெளியில் வரும்போது ஒரு எட்டரை மணி, ஒம்பது ஒம்பதே காலுக்கு தான் நாங்கள் வெளியிலே வந்தோம். ஏன்னா அவ்வளோ பைக்கு, காரு, போலீஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால செம்ம க்ரௌடுங்க. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.